எல்லாருக்கும் வணக்கங்க. மாதவனை வணங்கிய மார்கழியும் முடிந்தது, ஆதவனை வணங்கிட தைத்திருநாள் பிறந்தது. போகட்டும் துன்பமெல்லாம் பொங்கட்டும் இன்பமெல்லாம் என பொங்கல் வைப்போம். எல்லாருக்கும் வரக்கூடிய தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுங்க. துன்பங்கள் அனைத்தும் பறந்தோடி எல்லார் வாழ்விலும் இன்பங்கள் பொங்கி வழிய என் இனிய வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி பாரம்பரிய முறைப்படி எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் வந்து விறகடுப்பில் பொங்கல் வைப்போம் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோ. நாங்கள் இந்த மாதிரி விறகடுப்பில் வீ ஒன்றாந்தேதி பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது, பூ பொங்கல் அந்த மாதிரி பொங்கல் எல்லாம் வந்து இந்த மாதிரி விறகடுப்பில் வைப்போங்க. அடுத்த நாள் நாங்கள் வைக்கிற மாட்டு பொங்கல், அதாவது பட்டி பொங்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல் கூட்டி வைப்போங்க. அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி மண் அடுப்பை ஃபுல்லாக சாணி போட்டு நல்லா வந்து மொழுகி விட்டுருவணுங்க. மொழுகி விட்டுட்டு இதில் வந்து கோலம் போட்டு குங்குமம் வச்சு இந்த அடுப்பை வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு இதில் தாங்க நம்ம வந்து விறகு கூட்டி நம்ம வந்து பொங்கல் வைக்க போகிறோம். நம்ம அடுப்பு விறகடுப்பு எப்போவுமே இந்த மாதிரி தாங்க நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கணும். பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பு அப்படிங்கிறதுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணுங்க. இப்போது அடுப்பை ரெடி பண்ணி வச்சுட்டு பானையும் வந்து திருநீர் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போது பொங்கலுக்கு தேவையான கட்டி வெல்லத்தை கொட்டி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொட்டிகிட்ருக்கேங்க. விறகடுப்பு அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு வெளியில் தான் வைப்போம் அப்படிங்கிறதுனால எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோன்னா டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இல்லைன்னா ஒன்று ஒன்றுக்கு உள்ளே வெளியே வந்துட்டுருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நான் பக்கத்தில் எடுத்துக்கொண்டு போய் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ உங்களுக்கு போடும்போது ஒன்று ஒன்றா என்னென்ன ஐட்டம் பொங்கலுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேங்க. இதுக்கு வந்து நாலு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு வந்து எடுத்துருக்கேங்க. பாசிப்பருப்பையும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அரிசியும் ஊற வச்சிடலாங்க. நாங்கள் பொங்கலுக்கு வந்து எப்போவுமே இந்த அரிசி கழுவுற தண்ணியை தான் ஊற்றி நாங்கள் வந்து பொங்கல் வைப்போங்க. பால்லாம் ஊற்றி நாங்கள் வைக்க மாட்டோம். எப்போவுமே அரிசி கழுவுறோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து உள்ளே வந்து பானைக்குள்ளே ஊற்றிக்குவோங்க. எச்சில் படாத தண்ணியாக எடுத்து நம்ம வந்து அரிசி வந்து கழிஞ்சிக்கணும். இது சாமிக்கு படைக்கிறதுனால நம்ம எச்சில் படாமல் செ குளிச்சுட்டு எச்சில் படாமல் தான் நம்ம செய்யணுங்க. இப்போது இதை வந்து இந்த தண்ணியை வந்து இது பானைக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து நிறச்சிக்கலாங்க. இது வந்து அடுப்பு கூட்டி வைக்கும்போது நம்ம வந்து பொங்கல் பொங்கி பொங்கலாக பொங்கி வருங்க. இதில் வந்து அரிசி மட்டும் உள்ளே போகாமல் பார்த்துக்குங்க. அரிசி உள்ளே போச்சு அப்படின்னா பொங்கல் வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால இப்போது விறகெல்லாம் வச்சு அடுப்பை வந்து பற்ற வச்சு நம்ம பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி விறகை வச்சுட்டு ஃபஸ்ட்டு சின்ன விறகாக வச்சு நல்லா தீ எரிஞ்சு ஆரம்பித்ததுக்கப்புறம் பெரிய விறகு வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் வந்து சூடம் வச்சு நம்ம சாமிக்கு வைக்கிறது அப்படிங்கிறதுனால சூடத்தை வச்சு நம்ம வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
சூடத்தை வச்சு பற்ற வச்சுட்டு பற்ற வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து பொங் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொங்கல் பானையை எடுத்து நம்ம வந்து அடுப்பு மேலே வச்சிடலாங்க. வச்சுட்டு இது வந்து நேராக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நல்லா நேர் வச்சுட்டு தீ வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி எரியிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு சைடு மட்டும் சூடடிக்கிற மாதிரி வைக்காதீங்க. அப்போ ஒரு சைடாக வந்து இது பண்ணும். எல்லா சைடும் நாலு பக்கமும் தீ வந்து நல்லா எரியிற மாதிரி ஃபுல்லாக எரித்து விடுங்க. இப்போ வந்து தீ நல்லா வேகமாகவே எரிக்கலாங்க. பொங்கல் வி விழுந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம தீ கொஞ்சம் மெதுவாக எரிக்க வேண்டியது இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து நீ பொங்கல் பொங்க வரைக்கும் இந்த மாதிரி எரிக்கலாம். பாருங்கள் எப்படி நுரக்கட்டி வருது அப்படின்ட்டு. நம்ம பாலே ஊற்ற தேவையில்லைங்க. இதுவே வந்து சூப்பராக பொங்கல் பொங்கி வருங்க. உங்களுக்கு பொங்கி வரும்போது காட்டுறேங்க. பொங்கல் பாருங்கள், நல்லா சூப்பராக பொங்குது, பொங்கி வருது. இப்போ வந்து பொங்கி வரும்போது நம்ம வந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து மூணு டைம் வந்து அரிசியை வந்து சாமி கும்பிட்டு போடணுங்க. கொஞ்சமாக அரிசியை மட்டும் ஃபஸ்ட்டு போடுங்க, சாமி கும்பிட்றக்காக போட்டுட்டு அப்புறம் பருப்பை வேக வச்சுட்டு தான் நம்ம வந்து அரிசியை வேக வைக்கணும். பருப்பும் அரிசியும் ஒன்றா போட்டால் பருப்பு வேகாதுங்க. அதனால் சாமி கும்பிட்றதுக்கு மூணு கை போட்டுட்டு அந்த மேலே இருக்கிற அந்த நுரையை எடுத்து கீழே ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு அப்புறம் அந்த சுடுதண்ணியை கொஞ்சம் வந்து நம்ம ஏதாவது பாத்திரத்தில் எடுத்து வைக்கலாம். ஏன்னா கடைசியில் தேவைப்பட்டா அப்படின்னா நம்ம இந்த தண்ணியவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இது எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பருப்பு போட்டுடலாங்க. பருப்பு போட்டதையும் நல்லா பொங்கி வருங்க. கரண்டி உள்ளே போட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் பருப்பு வெந்துடும். பருப்பு வேக வரைக்கும் அடுப்பு வந்து ஒரு அளவு மீடியமான தீ வந்து எரிச்சிட்ருங்க. பாருங்கள், பருப்பு ஓரளவுக்கு வெ வெந்துருச்சு, முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம வந்து அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற அரிசியை வந்து நாம் இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதுக்குள்ளே வந்து நம்ம போட்டு அதை வந்து இப்போ வந்து அளவான தீ, ஓரளவுக்கு மீடியமான தீ மட்டும் எரிச்சிட்டே இருந்தீங்கன்னா வெந்துடுங்க. ரொம்ப ஜாஸ்தி தீ எரிச்சிங்க அப்படின்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா வெல்லம் போட வரைக்கும் நம்ம வந்து மீடியம் தீ எரிக்கலாங்க. வெல்லம் போட்டதுக்கப்புறம் அந்த தலனே போதுங்க, பொங்கல் ரெடி ஆயிருக்கு.
நல்லா வந்து கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ கொதித்து அந்த அரிசி நல்லா பொங்கிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரம் வந்து வெந்து வந்துடுங்க. இப்போ அரிசியும் பருப்பும் ஒன்றா சேர்ந்து நல்லா வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேகணும். அரிசியும் பருப்பும் சேர்ந்து நல்லா வந்து சேர்ந்து வெந்து வரணுங்க.
கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நாம்
எடுத்து வச்சுருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் வந்து நம்ம வந்து போட்டுடலாங்க. வெல்லம் ஃபஸ்ட்டு வந்து கொட்டி வச்சுருக்கிற வெல்லத்தை உள்ளே போட்டுடலாங்க. போட்டுட்டு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு ஒரு கிலோ வெல்லங்கிறது வந்து கரெக்டாக இருக்குங்க. போட்டு கிளறிட்டு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டுக்கலாங்க. ஒரு பிஞ்ச் உப்பு, ஏலக்காய் தூள், அப்புறம் வந்து ஒரு துளியோ வந்து பச்சை கற்பூரங்க. ஒரு ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் போடுறதான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, கோயிலில் கொடுக்குற அதே மாதிரி ஃப்ளேவர் இருக்கும். அது சாமிக்கு படைக்கிறதுனால நம்ம அதை போட்டால் ரொம்பவே விசேஷங்க. இப்போ வந்து முந்திரி, திராட்சை, அப்புறம் நெய் எல்லாமே ஒன்றா ஊற்றிட்டு நம்ம வந்து இதை கிளறிடலாங்க. நாம் வீட்டில் வைக்கிற பொங்கல் மாதிரி முந்திரி திராட்சை வந்து வெ நெய்யிலெல்லாம் வறுத்து வந்து இது போட வேண்டியது இல்லைங்க. அப்படியே உள்ளே போட்டுடலாம். நம்ம சாமிக்கு படைக்கிறதுனால நம்ம இந்த பொங்கல் பானைக்குள்ளேயே அப்படியே போட்டோம் அப்படின்னா அந்த சூட்லேயே வந்து அந்த திராட்சையெல்லாம் வந்து வெந்து வந்துக்கும். இப்போ எல்லாம் போட்டு கிளறிட்டு அடுப்பை வந்து சுத்தமாக வந்து நான் எடுத்துட்டேன். வெறும் தழல் மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சா வந்து பொங்கல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், பொங்கல் வந்து சூப்பராக கெட்டியாக நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போது நாம் வந்து இலையில எடுத்து வச்சு சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டுறலாங்க. எங்கள் வீட்டு முறைப்படி பொங்கல் வந்து நாங்கள் இப்படி தாங்க விறகு அடுப்பில் நாங்கள் வைப்போம். பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வந்து இந்த மாதிரி தான் வைப்பாங்க. மண்பானையில் வைப்பாங்கங்க. நான் இன்றைக்கி வந்து பித்தளை பானையில் உங்களுக்கு வந்து வச்சு காட்டியிருக்கேன்.
எல்லாருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுங்க.